ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரெகுலராக ஜாப் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான் வந்துட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏன் பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் comment செக்ஷனில் கேட்குறீங்க, வீட்டில் இருந்து செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஜாப் வந்து ஆஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டில் இருந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்மளால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ அதே மாதிரி எல்லாருமே வந்துட்டு நல்லா படிச்சுட்டு ஒரு டியூஷன் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே வந்துட்டு எல்லாருக்குமே குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குமா அப்படின்னா அதுவுமே நம்ம யோசிக்கணும். ஸோ இப்போ படித்தவங்க படிக்காதவங்க யார் வேணாலும் எடுக்கலாம் ஒரு பிஸ்னஸை. ஸோ அது மட்டும் இல்லை, ஒரு பிஸ்னஸ் எடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு அது மக்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுது, கண்டிப்பாக எல்லாருக்குமே அது நீடட் இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணணும், ஓகேவா? ஸோ நானும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் அதை பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கணும். ஸோ எல்லாருக்குமே நீடட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பிஸ்னஸ் சூப்பராக சக்ஸஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்காக தேடி ஒரு பிஸ்னஸ் தான் நான் இப்போ வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ். ஸோ நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்கன்னா அரை கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபா, ஒரு கிலோ 1400 ரூபா வரைக்குமே சேல் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு அது ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து தான். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புக்கு தேவையான எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக்ஸில் கிடைக்குது. நீங்கள் வந்துட்டு ஃபேட்டாக இருக்கீங்க, வெயிட் லாஸ் பண்ணணுமா, அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு சுகர், பிபி இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னாலும் அதுவும் நீங்கள் ஒரு வேளை பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி எல்லாருமே வந்துட்டு கருப்பு கவுனி கருப்பு கவுனி கருப்பு கவுனி அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி அந்த ரைஸை வந்துட்டு எடுத்துக்கிறாங்க, ஓகேவா? ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப பிஸியாகவும் இருக்காங்க, ஒர்க்கிங் பீப்புளாகவும் இருக்காங்க. ஸோ நம்ம ஏதாவது ஜாப் பண்ணணும், வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு பொழுது நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்கு தான் வந்துட்டு அதோட டீட்டெயில்ஸ், அதாவது என்னென்ன அதோடைய மூலப்பொருட்கள் என்ன, நீங்கள் அதை எப்படி பண்ணணும், எப்படி மார்க்கெட் பண்ணணும், அதில் என்ன ப்ராஃபிட் கிடைக்கும், ஸோ இது எல்லாமே டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கருப்பு கவுனி அதில் ஆட் பண்ணுவாங்க, பார்லி அரிசி ஆட் பண்ணுவாங்க, பாசிப்பருப்பு ஆட் பண்ணுவாங்க, கொள்ளு ஆட் பண்ணுவாங்க, சீரகம், மிளகு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நீங்கள், அதாவது ஒரு விஷயம் நமக்கு பர்சனலாக தெரியலனா ஜஸ்ட் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணுங்கள், அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. கருப்பு கவுனி நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டும்தான் சாப்பிட்டாங்க, அவ்வளோ ப்ரீஷியஸான ஒரு ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. பார்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும், உடம்புல இருக்கிற வேஸ்ட் அந்த தண்ணியை நல்லா உடம்ப குறைக்கும் அப்படின்ட்டு. கொள்ளு சொல்லவே தேவையில்லை, கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு பழமொழியே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே ஹீட்டான பொருள் அப்படின்றதுனால பாசிப்பருப்பு உங்களுக்கு ஆட் பண்ணுறாங்க. ஸோ மிளகு சீரகம் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நம்மளுடைய உடம்பை இளைக்கிறதுக்கு பெரிய பங்கு வகிக்கும். ஸோ இந்த 6 பொருட்களை தான் வச்சு இந்த கஞ்சி மிக்ஸு ரெடி பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அதை எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த 4 பொருள் இருக்கு இல்லையா, அதாவது பாசிப்பருப்பு, கொள்ளு, கருப்பு கவுனி, பார்லி. ஸோ இது எல்லாத்தையுமே கழுவி காய வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து வீட்டில் அரைக்கிற அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்காது. ஸோ நீங்கள் பக்கத்தில் ஏதாவது மிஷின் இருந்ததுன்னா கொடுத்து அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு கிலோ போடுறீங்க அப்படின்னும் பொழுது 4 கிலோ வரும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி அதோடைய ரேட்லாம் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டில் இருக்கிற ரேட்டை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கருப்பு கவுனி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 260 ரூபாய் விற்கிது. அதே மாதிரி பார்லி பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் விற்கிது. கொள்ளு வந்து 100 ரூபாய் விற்கிது. பாசிப்பருப்பு 160 ரூபாய் ஒரு கிலோ. மிளகு 50 கிராம் போட்டாலே போதும் 60 ரூபாய். சீரகம் ஒரு 30 ரூபாய். ஸோ இதோட டோட்டல் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 710 ரூபாய். இது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்ம இது எல்லாமே வாங்கணும்னா 710 ரூபாய் தான் வரும். இது 4 கிலோ வரும். ஸோ இது இவங்க ஏன் இவ்வளோ ரேட் விற்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் ஒரு ரைஸ் மில் போயிட்டு அரைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு 100 ருபீஸ் கொடுக்குறீங்களா? ஸோ 810 ரூபாய் வந்துடும். அதுக்கப்புறம் 4 கிலோ. ஸோ அதை நீங்கள் ஆஃப் ஆஃப் கிலோவாக பேக் பண்ணால் கூட 8 பாக்ஸ் வாங்கணும். ஒரு பாக்ஸ் மினிமம் வந்து ஒரு 50 ருபீஸ் வருமா? எல்லாருமே அரை கிலோ வாங்குவாங்களா? கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. ஸோ இதுலேயே ஒரு சிலவங்க வந்துட்டு உங்களுக்கு 1/4 கிலோ கேட்பாங்க, ஏன்னா ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால. ஸோ அப்போ நீங்கள் 4 கிலோவை எப்படி பிரிக்கிறீங்க? அரை அரை கிலோவாக பிரிச்சிங்க அப்படின்னு சொன்னால் 8 பாக்ஸ் தேவைப்படும். இதுவே வந்துட்டு கால் கால் கிலோவாக பிரிக்கிறீங்க அப்படின்னும் போது 16 பாக்ஸ் தேவைப்படும். குறைஞ்சபட்சம் ஒரு பாக்ஸ் ஒரு 50 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ 16 × 50 அப்படின்னும் போது உங்களுக்கு பாக்ஸோட காஸ்ட் மட்டுமே 800 ரூபாய் வரும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம லேபிள் கண்டிப்பாக இது எப்படி நம்ம சாப்பிடணும், அதோடைய என்னென்ன போட்டிருக்கோம், ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு லேபிள் நீங்கள் ரெடி பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெலிவரி. ஸோ நீங்கள் டெலிவரி ஃப்ரீ அப்படின்னு கொடுத்தாதான் கண்டிப்பாக எல்லாருமே வாங்குவாங்க. இது கூட டெலிவரி காஸ்ட் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு அதில் ஒரு ஒப்பீனியனே இருக்காது. ஸோ அதனால நீங்கள் டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு டெலிவரி அனுப்புறீங்க அப்படின்னா மினிமம் வந்துட்டு ஒரு 40லேருந்து 70 வரைக்கும் இருக்கும். அந்த வெயிட்டை பொறுத்து இருக்குது. ஸோ அப்போது மினிமம் வந்து ஒரு ஆஃப் கேஜியாக எடுத்தாலே 8 டெலிவரிக்கு 8 × 70 அப்படின்னும் போது 560 ரூபாய் வந்துட்டு வருது. ஸோ இந்த டோட்டல் காஸ்ட் ஓகேங்களா, அதாவது பொருளை வாங்குகிறோம், அதுக்கப்புறம் அதை ரைஸ் மில்லில் கொடுத்து அரைக்கிறோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸு, லேபிள், ஸோ இதோடைய காஸ்ட்டு, அதுக்கப்புறம் டெலிவரி, இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 2270 ருபீஸ் வருது. ஓகேவா? ஸோ நம்ம விற்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து, அதாவது மற்ற இடத்துல 1400 வரைக்குமே ஒரு கிலோ விற்கிது. நீங்கள் ஒரு 1000 வரைக்கும் சேல் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கும். எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1730, 1730 ரூபாய் கிடைக்கும். அதாவது ஒரு மாசத்துல நீங்கள் ஒரே ஒரு தடவை இந்த ஒரு 4 கிலோ வாங்குறீங்க. ஓகே, எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா 710 ரூபாய் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. இதை ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் அந்த பொருளை வாங்கி காய வச்சு வறுத்து பவுடராக வச்சுக்கிட்டீங்க. கேட்குறப்ப தான் நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு டெலிவரி பண்ண போகிறீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஃப் கேஜி கேட்குறாங்கன்னா 500 அவங்க உங்களுக்கு போட்டு விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு டெலிவரி காஸ்ட்டு இது எல்லாமே அதில் தான் வரும். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 1000 ருபீஸ் இருந்தாலே போதும், நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்துட்டு நான் மார்க்கெட் பண்ணுறது அப்படின்னா, வெயிட் லாஸ் அப்படின்றது இன்னைக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு. எப்படி வெயிட் குறைக்கிறது அப்படின்ட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. ஒரு சத்தான உணவு, சுகர் இருக்கு அவங்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இது ஃபுட்டா இருக்கிறதுனால ஈஸியா உங்களுக்கு வந்துட்டு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். உங்களுடைய வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் கிரியேட் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நீங்க கொடுத்தாலே போதும். 4 கிலோன்றது உங்களுக்கு மாசத்துல 40 கிலோவா ஈஸியா மூவ் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோ வந்து நீங்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் பார்த்துட்டு இருக்கீங்க. 38 டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க எங்க இருந்து வேணாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ நான் பாண்டிச்சேரியிலனா இப்போ வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் இதை எடுத்து பண்ணிடுவீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 10 பேர் பண்ணுவீங்களா? ஸோ இல்லை ஒரு 20 பேர் பண்ணுவீங்களா? அப்போ மீதி எவ்வளோ பேர் வந்துட்டு ஒரு ஹெல்த் எல்லாருமே வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, பிஸியா இருப்பாங்க. யாராவது பண்ணி கொடுத்தா, அதாவது செஞ்சு கொடுத்தா சாப்பிடலான்ட்டு எல்லாருக்குமே தோணும். ஸோ அதுதான், ஏன்னா பிஸியாக இருக்கிறவங்களுக்காக நம்ம பண்ணுறோம், அதுவுமே ஹெல்த்தாக பண்ணுறோம் அவங்களோட வெயிட் லாஸ்க்கு. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது உங்களுக்கு. அதுவுமே என்னென்னு சொல்கிறேன் பாருங்க. எடையை மட்டும்தான் குறைக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. ரத்த ஓட்டத்தை சீராக கரெக்டாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் இதை எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு வெயிட் லாஸ் நடக்கும் அப்படின்ற மாதிரியும் நிறைய research நிறைய இதில் பார்த்து நிறைய பேர் இதை பண்ணதுனால தான் இதை நான் உங்களுக்கு டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இதே மாதிரி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்னும் இதை பற்றின வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் comment செக்ஷனில் கேளுங்க. யார் யாரெல்லாம் இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ண போகிறீங்க, இந்த மினிமம் 1000 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் யாருக்கெல்லாம் ஓகேவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நான் comment செக்ஷனில் சொல்கிறேன். ஓகேங்களா? ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களை மாதிரியே வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.